ஆனால் உண்மையில் இது மிகப்பெரிய ஒரு பாடங்கள், மிகவும் சிரமமான, சிக்கலான, நிறைய ஆழமான கருத்துக்கள் நிரம்பிய பாடம் இது. கொஞ்சம் என்னானாலும் கொஞ்சம் லைட்டாக பிசகுனாலும் வேற எங்கேயோ கொண்டு போய் விட்டுருவோம். ரொம்ப நுணுக்கமான பாடங்கள் தான் நமக்கு ரொம்ப லேசான முறையில் நம்முடைய ஷேகுமார்கள்லேருந்து கிடைச்சிது. இந்த பாடங்கள் அது மிக பெரும் போராட்டத்துக்கு பிறகு கிடைக்க வேண்டிய பாடம். ஆனால் எந்த போராட்டமும் இல்லாமல், எந்த சிரமமும் இல்லாமல் நமக்கு லேசாக ரொம்ப இலகுவாக உதாரணங்கள், கதைகள், வாழ்க்கை தத்துவங்கள் வாழ்க்கையோடு சம்மந்தப்படுத்தி அது சொல்லித் தரும்போது நமக்கு வந்து எல்லாம் கரெக்டாக தானே இருக்குது, லேசாக அப்படி இல்லை. அந்த தியரியை மட்டும் இதுதான் தியரி, இதை மனப்பாடம் பண்ணுங்க, இதை சொல்லுங்கள், இதை வந்து இதை தான் ஈமான் கொள்ளணும், இப்படி பாடம் மாதிரி பாடத்தை பாடம் மாதிரி நடத்தினா என்ன ஆயிரும், நமக்கு ரொம்ப கஷ்டமாக ஆயிரும். உண்மையில் அப்படி கஷ்டமான விஷயங்களை தான் நமக்கு லேசுபடுத்தி இலகுவாக கொடுக்கப்படும். அதை நாம் நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும். நமக்கு கிடைக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. மிகப்பெரிய சிரமத்திற்கு பிறகு, கடும் முயற்சிக்கு பிறகு கிடைக்கக்கூடிய விஷயந்தான் நமக்கு லேசான முறையில் கிடைச்சிக்கிட்டு இருக்குது. அதை விளங்கி அதை சரியான முறையில் நாம் முதாக்கரா செய்கிறது.
தீனை பிற மக்களுக்கு சென்றடைய இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
அல்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி சையதுனா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்வாஜிஹி வ துர்ரியாத்திஹி வ அஹ்லி பைத்திஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ ஷானி ஹபீபிஹி அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ வ மலாயிகதஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமூ தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ ஷஃபீஇனா ஹபீபினா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ ஷஃபீஇனா வ ஹபீபினா வ மௌலானா முஹம்மதின் وعلى آل سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وعلى آل سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم. وصل على جميع الأنبياء والمرسلين والملائكة المقربين والحمد لله رب العالمين. परवरदिगार आलम तेरे रहम और करम और अफ़ू और दरगुज़र का तुझे वास्ता सरकार दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम का जमी पिरान सलासिल का पीर नूरी का पीर आरिफ का पीर इमदाद का वास्ता। या अल्लाह हम सब को मग़फ़िरत फरमा, हम सब को मग़फ़िरत फरमा, हम सब को इल्म नाफ़िअ इनायत फरमा, कहने सुनने समझने और उस पर अमल करने की आला सलाहियत व तौफ़ीक़ इनायत फरमा बिजाहि सय्यदना मुहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम। கண்ணியமிக்க பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய எல்லை இல்லாத கருணையினால் நம்மை அவனது ஹபீப் உலோகத்தின் இரட்சகர் கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஹைரு உம்மத்திலே படைத்திருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ். அதில் நமக்கு சந்தோஷத்தையும் பெருமிதத்தையும் தந்திருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ். மட்டுமல்ல, ஃபித்னாக்களும் பசாதுகளும் எங்கும் நிறைந்து நிரம்பி வழியக்கூடிய இறைவனை அறிவதற்கும் அடைவதற்குமான வசதிகளும் வாய்ப்புகளும் எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான காலகட்டத்தில் அவனுடைய அன்பையும் நெருக்கத்தையும் நேர் வழியையும் பெற்ற அவுலியாக்கள், ஆரிஃபீன்கள், சூஃபியாக்கள், ஷேகுமார்களுடைய தொடர்பை, நிஸ்பத்தை, பையாத்தை, முஹப்பத்தை நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ் சும்மா அல்ஹம்துலில்லாஹ். எல்லோரும் திக்ருலே கவனம் செலுத்தி திக்ரோடு இருந்து தாலிமாத்துகளை கேட்க வேண்டும். இந்த தரீகத்துடைய பாதை சொல்லுவாங்க ஷேக்மார்கள், மிகப்பெரிய ஒரு போராட்டம் இது. இது என்ன கிடையாது, சும்மா ஒரு விளையாட்டான அப்படியே ஒரு லேசான பாதை, லேசான பாதை இல்லை, மிகப்பெரிய போராட்டங்கள் நிறைந்த பாதை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போருக்கு போயிட்டு ஒரு போர் முடிஞ்சு வராங்க. அப்போ சஹாபாக்கள்கிட்ட சொல்கிறாங்க, ரஜானா மினல் ஜிஹாதில் அஸ்கரி இலல் ஜிஹாதில் அக்பர். நாம் ஒரு சிறிய போரிலிருந்து திரும்பி கொண்டு இருக்கிறோம். போர் முடிச்சுட்டு வராங்க, போர் முடிச்சுட்டு ஊருக்கு வராங்க. வரும்போது இப்போ ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, ஒரு சின்ன போர்லேருந்து போர் முடிச்சுட்டு வரும்போது என்ன நினைப்பாங்க, அப்போ நல்லபடியாக போர் முடிஞ்சுப்பா, எவ்வளோ இழப்புகள் இருக்கும், சில பேருக்கு கைகள் போயிருக்கும், சில பேருக்கு கால்கள் போயிருக்கும், நிறைய பேர்த்துக்கு காயங்களாக இருக்கும், சிலருக்கு உயிரே போயிருக்கும், சொந்த பந்தத்தில் இறந்துருப்பாங்க, ஷஹீதாக இருப்பாங்க. அது மாதிரி ஒரு போரை முடித்து வரும்போது எல்லாத்துக்கும் சரி ஒரு ஊரில் போய் நிம்மதியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, ஒரு சிறிய போரிலிருந்து நாம் திரும்புகிறோம் அப்படின்ற. எதுக்கு? இலல் ஜிஹாதில் அக்பர், பெரிய போருக்கு திரும்புகிறோன்றாங்க. சஹாபாக்கெல்லாம் பார்க்குறாங்க, என்ன போர் முடிஞ்சுன்னு பார்த்தா இது சின்ன போருன்றாங்க, இதை விட பெரிய போர் இருக்குன்றாங்களே, இப்போ வேறு யாரோ எதிரிங்க வந்துருக்குறாங்க போல், இதை விட பயங்கரமான எதிரிங்க வந்துட்டாங்க போல். சரி, அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் நினைக்கிற எதிரிகள் இல்லை, நீங்கள் நினைக்கிற மாதிரி போர் இல்லை. இது என்ன போர்? இது ஜிஹாதுன் நஃப்ஸ், இது நஃப்ஸோடு போராடக்கூடிய போர். நஃப்ஸோடு, அதுனா வெளியில் தெரிகிற எதிரி, ஏன்னா அவன் மேலே நமக்கு கோபம் வரும், அவன் நம்மளை அப்படி அடிச்சிருக்கிறான், இப்படி பண்ணியிருக்கிறான், நம்ம அவனை பார்த்தோன்னே நமக்கு கோபம் வரும், வீரம் வரும், ரோஷம் வரும். பாஞ்சிக்கிட்டு நம்ம ஷஹீதானாலும் ஒரு 4 பேரை முடிச்சு விட்டு ஷஹீதாகும், ரொம்ப தொல்லை கொடுக்குறாங்க அப்படின்ட்டு ஒரு வந்தாச்சு, ஏதோ ஒன்று நடக்க தான் போகுது. அப்போ அந்த ஒரு வீரம் வருமா இல்லையா? இன்னுமே அதாவது பயந்து நடுக்கிறவனு கூட களத்தில் வந்துட்டா சரி, பயந்து என்ன பிரயோஜனம், ஏதோ 2 பேரும் போட்டு தள்ளிட்டு அப்படி என்ன செஞ்சிடலாம், ஒரு வீரமாக ரோஷமாக ரோஷம் வந்துடும். அப்புறம் நமக்கு ஒரு சரி எதிரியை தாக்கிடலாம். ஆனால் இங்கே ரோஷமே வராது. இங்கே ஏன்னா எதிரி யார்? நஃப்ஸு. எதிரி யார்? நமக்குள்ளே இருக்குது. அது மேலே கோபம் வரும். அது எங்கே இருக்குது என்ன, அது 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 சரியாக நமக்கு கண்ணுக்கு முன்னாடியும் தெரியல. அது பண்ணுற வேலையை பார்த்தாலும் நமக்கு வந்து எல்லாம் நமக்கு தானே பண்ணுது அப்படின்னு நமக்கு கோபம் வருமா, ரோஷம் வருமா, வேகம் வருமா? எதுவுமே வராது. நஃப்ஸுன்னா நமக்கு அந்த அது ஆசை, இது ஆசை, அது வேணும், இது வேணும், துனியா வேணும், அது வேணும். இப்போ அது வந்து எல்லாம் நமக்கு நல்லது சொல்கிற மாதிரி தானே தெரியும். அது மேலே என்ன கோபம் வரும்? அப்போ அதை எதிர்க்கணும்னா கோபம் வந்தால் இப்போ நமக்கு வந்து ஒருத்தன் மேலே கோபம் வருது, அவனை அடிப்பா, ஏற்கனவே நமக்கு கோபம், அவனை அடிப்பான்றான், ஓங்கி ஒரு அறை வச்சுருவோம். ஏற்கனவே நல்லா எனக்கு கோவம் மேலே கோபமாக தான் இருந்தேன், நல்லா மாட்டினான். ஆனால் அவன் மேலே நமக்கு கோபமே இல்லை, என்ன சொல்ல போனால் பாசம். அவனை வந்து அடிப்பான்னா நமக்கு எப்படி அடிப்போமா? அது மாதிரி நிலைமை தான். அப்படி தான் நஃப்ஸு நம்ம கூடவே இருந்து, நஃப்ஸுனா என்ன, நான் தான், என்னுடைய நஃப்ஸு நான் தான், என் கூடவே நான் எப்படி சண்டை போடுறது? எனக்கு நான் கெட்டதாக செய்வேன், நல்லது தானே செய்வேன். அப்போ இந்த போராட்டம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனால தான் இது என்னது, பெரிய போராட்டம், இது பெரிய போர். இப்போ அந்த போர் தான் தரீகத்துடைய பாதையில் நமக்கு நம்மளை கொண்டு போய் நிப்பாட்டுறது என்ன, அந்த போருக்கு தான். ரசூலுல்லாஹ் காலத்தில் நடந்த போர் இல்லை. இப்போது எதிரிகளை போய் சண்டை போட வேண்டிய அந்த போர் இல்லை, நம்மோடு நாம் சண்டை போட வேண்டிய போர். இப்போ சின்ன போர் முடிஞ்சிச்சு, இது என்னது, மிகப்பெரிய போர். அதுக்கு முடிவே கிடையாது. இந்த போர் வந்து யாரும் இந்த போரை, இப்படி ஒரு போர் நடக்குதுன்றது யாருக்கும் தெரியல. இப்படி ஒரு போர் நடந்துக்கிட்டு, போர் என்ன செய்யுது, நடந்துக்கிட்டு தான் இருக்குது. போர்க்களத்தில் தான் நம்ம இருக்கிறோம். போர் எப்போங்க நடக்கும், பெரிய போர், எப்போ சொல்லுங்கள் அப்படின்னு ஒன்று கேட்குறது ஏற்கனவே ஆரம்பிச்சிருச்சு, ஏற்கனவே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. யாருக்காவது தெரியுதா?
நம்ம போரில் இருக்கிறோம், போர்க்களத்தில் இருக்கிறோம், யாருக்கும் அதை பற்றி என்ன கிடையாது, எந்த விதமான ஒரு உணர்வோ எந்த ஒரு இதுவுமே இல்லை. இப்போ அப்படிப்பட்ட போர் தான் ஷேகுமார்கள் சொல்லித்தராங்க. அந்த போராட்டம் அதுதான் ஷேகுமார்கள் நம்மளை வந்து அது தெரியாமலேயே அந்த போராட்டத்தில் நம்மளை வெற்றி பெற வைக்கிறாங்க. அந்த போராட்டத்தில் அவர்களுடைய இல்முகள் கொடுத்து நாம் எப்படி நம்மை வெற்றி கொள்வது, எப்படி நஃப்ஸை வெற்றி கொள்வது, அதை நாம் எப்படி நமக்கு அது ஒரு போராகவே தெரியாத அளவுக்கு என்ன செஞ்சுறாங்க, இது மாதிரி கொண்டு வராங்க. ஆனால் போர் தான், ஆனால் அது போராகவே நமக்கு, ஆனால் அவங்களுக்கு அது தெரியுது. யாருக்கு தெரியுதோ அவங்களுக்கு போர், தெரியாதவங்களுக்கு போர் இல்லை. அது என்னங்க போர் நீங்கள், அது எல்லாமே முடிஞ்சுங்க. சின்ன குழந்தைங்களுக்கு ஊசி போடும்போது அது பாருங்க அது பாருங்க அப்படி சாக்லேட்டை கொடுத்து இது பண்ணு அப்படி விளையாட்டை காட்டி ஒன்றுமே தெரியாத மாதிரி அப்படியே அந்த பக்கம் பார்த்தா டக்குன்ட்டு ஊசி போட்டு என்னமோ கொசு கடிச்ச மாதிரி டக்கு அப்படி செய்கிறாங்களா இல்லையா? அப்படி ஷேகுமார்கள் நம்மை இந்த போராட்டம் மிகப்பெரிய போராட்டம். அந்த போராட்டத்தை முழுசாக நம்மால் என்ன செய்ய முடியாது, முழுசாக அது நம்ம விளங்கி அதை அதுக்குள்ளே இறங்கி நம்மளால் போராட முடியாது. அதனால் அந்த போராட்டத்துடைய எல்லா பொறுப்பையும் ஷேகுமார்கள் எடுத்துக்கிட்டு நமக்கு சில விஷயங்கள், நமக்கு சில பொறுப்புகள் மட்டும் கொடுக்குறாங்க. அது போகிறேனே தெரியாது, போங்க அந்த அந்த வேலையை மட்டும் பாருங்கள். அதை பார்த்துட்டு அது இருந்தாலும் நமக்கு அதில் மிக சிறிய ஒரு போராட்டங்கள் இருக்கும். அந்த போராட்டத்தையும் நாம் வந்து என்ன செய்கிறதில்லை, பரிபூர்ணமாக செய்யாததுனால நமக்கு அந்த போராட்டம் பரிபூர்ணமாக ஆகாமல் இருக்குது. நமக்கு அவங்க கொடுக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை நாம் பூர்த்தி ஆக்கிட்டோம்னா அது பெரிய கஷ்டம் இல்லை, விளங்குதுங்களா? அப்போ எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இந்த தீனுடைய காரியங்கள் போராட்டமாக இருந்துச்சோ, ஷேகுமார்கள் அதை லேசாக்கி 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 நமக்கு அதை எந்த அளவுக்கு லேசாக்க முடியுமோ அவ்வளோ லேசாக்கிட்டாங்க. இந்த போராட்டத்தை லேசாக்கிட்டாங்க. நமக்கு வந்து பெருசாக அந்த அவங்க கஷ்டப்பட்ட அளவுக்கு நம்ம கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உலகம் அப்படி தானே, புதுசு புதுசாக புதிய புதிய தொழில்நுட்பங்கள் வரும்போது அவங்களுக்கு இருந்த முன்னாடி இருந்தவங்களுக்கு இருந்த கஷ்டம் இல்லை, அதே நேரத்தில் அதை விட நல்ல பலன்கள் கிடைக்கும். அது மாதிரி தான் ஷேகுமார்கள் தீனில் நமக்கு முன்னால் இருந்தவர்கள் பட்ட கஷ்டங்களை எல்லாம் குறைத்து, கஷ்டம் இல்லாமல் சிரமம் இல்லாமல் அதே நேரத்தில் மிகவும் பிரயோஜனமான முறையில் நமக்கு பாடங்களை, இந்த தரீகத்துடைய பாடங்களை சொல்லித்தராங்க. அதனால் நமக்கு வந்து இது ஒரு பெரிய போராட்டமாக தெரியல, இது ஒரு போராட்டமாகவே தெரியல. முன்னால் இருந்த வலிமார்கள் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறுகள்லாம் பார்த்தா பெரிய பயங்கரமாக போராடி இருக்கிறாங்களே, அவங்க வந்து என்ன செஞ்சுருக்கிறாங்க, காடுகளுக்கு போயிருக்கிறாங்க, குகைகளுக்கு போயிருக்கிறாங்க, கடுமையான முறையில் தவம் செஞ்சுருக்கிறாங்க. அப்படின்னா தவம் செஞ்சு அவங்க அப்படி தான் பெரிய ஷேகாக இருக்கிறாங்க. நாம் இப்படி சும்மா இப்படி உட்காந்துக்கிட்டு இப்படி பெரிய ஷேகாயிட முடியுமா இப்படி உட்காந்துக்கிட்டு அந்த ஞானங்களை எல்லாம் அடைஞ்சிட முடியுமா, அந்த நிலைகளை நம்ம அடைஞ்சிட முடியுமா அப்படின்ற எண்ணங்கள் சம்மந்தப்படாதவங்களுக்கு வரும், சம்மந்தப்படாதவங்களுக்கு வரும். ஆனால் சம்மந்தப்பட்டவங்களுக்கு தான் தெரியும், அன்று அவர்கள் கஷ்டப்பட்டார்கள், அப்போ இன்றைக்கி கஷ்டப்படாமல் வருதுன்னா அவங்களோட நம்ம பெரிய ஆளா? அப்படி இல்லை. அவங்க கஷ்டப்பட்டு அதை லேசாக்கி கொடுத்துட்டாங்க. நம்ம அவங்க கஷ்டப்பட்டு நமக்கு லேசாக்கி கொடுத்ததுனால இன்றைக்கி நாம லேசாக உட்காந்து இது பண்ணிகிட்டு இருக்கோமே தவிர, அதனால் அவங்களுக்கு வந்து லேசில் கிடைக்கல, கஷ்டப்பட்டு தான் கிடைச்சி, நமக்கு லேசில் கிடைச்சிருமா அப்படின்னா அது புத்தி இல்லாதவங்க, இதை இந்த களத்துக்கு வராதவங்க, இந்த சப்ஜெக்டை விளங்காதவர்கள், இந்த பாதையில் இல்லாதவர்களுக்கு அப்படி தான் தெரியும். பாதையில் இல்லாதவங்களுக்கு, பாதையில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அவர்கள் கஷ்டப்பட்டார்கள், அந்த பிரயோஜனத்தை நாம் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். நாம் எதையெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கிறோமோ அது எல்லாம் அவர்கள் விட்டுட்டு போனது தான். அவர்கள் அதை பூர்த்தி செய்து என்ன செஞ்சாங்க, நமக்கு கொடுத்துட்டு போனது. அங்கேருந்து நாம் என்ன செய்கிறோம், பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த காலத்தில் விவசாயம் பண்ணணும்னா அப்படி மாடு கட்டி ஏறு பூட்டி இப்படி பிடிச்சி அப்படி என்ன செய்யணும், விவசாயம் பண்ணணும். இப்போ என்னடானா இப்படி ஜம்முன்னு உட்காந்துக்கிட்டு இப்படி இப்படி திருவுனா அதை இப்படி இப்படி திருவுனா அது பாட்டுக்கு என்ன செய்யுது, போகுது, நிலம் உழுகுது. இன்னும் வெளிநாட்டில் இன்னும் எவ்வளோ டெக்னாலஜி வந்துருச்சு. அதை நடுறதுக்கும் மிஷினு, அதை பிடுங்குறதுக்கும் மிஷினு, அதை வந்து வேக வைக்கிறது, அரைக்கிறது எல்லாம் மிஷின். எதுக்குமே ஆள் தேவையில்லை. ஆள் கிடைக்க மாட்டேங்குது, அதுக்கு ஆள் இல்லை, இதுக்கு ஆள் இல்லை, எவ்வளோ பிரச்சனை. இப்போ இவர்கள் இன்றைக்கி விவசாயம் பண்ணுறாங்கன்னா முன்னாடி இருந்தவங்க விவசாயம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த விவசாயத்துடைய தொடர்ச்சி தானே இவங்க. ஒரு 100 வருஷம் விவசாயமே இல்லை, புதுசாக டெக்னாலஜி கண்டுபிடிக்க முடியும்? எனக்கு ஒன்றுமே தெரியாது, என்ன பண்ணணுன்னே தெரியாது. அப்போ இன்றைக்கி விவசாயம் பண்ணுறாங்கன்னா அன்னைக்கு பண்ண அந்த விவசாயத்துடைய தொடர்ச்சி. இப்போ அதே மாதிரி தான் தீனிலும் தரீகத்திலும் என்னது, முன்னால் இருந்தவங்க கஷ்டப்பட்டாங்க, அவர்கள் கஷ்டப்பட்டதனுடைய பிரயோஜனத்தை இப்போ வந்து கஷ்டமே இல்லாமல், ஆனால் அதே நேரத்தில் மிகவும் உயர்வான முறையில், ஆனால் ஏதோ ஒரு போராட்டம், சின்ன ஒரு போராட்டம் நினச்சிருக்கும். அதனால் விவசாயன்றது அந்த காலத்தில் கஷ்டப்பட்டாங்க, இப்போலாம் ஒன்றும் இல்லை, வீட்டில் உட்காந்துக்கிட்டு அப்படி சும்மா உட்காந்தா போதும். ஒரு காலம் வரலாம், ரோபோட்லாம் வந்துருச்சு, ஏஐ வந்துருச்சு, நம்ம வீட்டில் உட்காந்துட்டே அப்படி பட்டனை தட்டினோம்னா அதுவே போய் என்ன செஞ்சிடும், எல்லா வேலையும் பார்த்து விவசாயம் பார்த்து வீட்டுக்கு கொண்டு வந்துடும். வரலாமா இல்லையா? வாய்ப்பு இல்லையா? அப்படியே இருந்தாலும் அதில் வீட்டில் உட்காந்து அதை கவனிக்கணும், அந்த வேலை இருக்குல்ல, ஏதோ ஒரு வேலை, ஏதோ ஒரு இப்போ ஆக மொத்தம் வந்து என்னன்னு சொன்னால் ஏதோ ஒரு போராட்டம் இருக்கும். ஆனால் அன்றைக்கி வந்து வெயிலில் கடந்தாங்க, வீட்டில் உட்காந்துக்கிட்டே விவசாயம் பண்ணுறாராம் அப்படின்னு வந்து விவரம் தெரியாத ஆள் வந்து கேட்டால் அவனை என்ன சொல்லுவாங்க, நீ முட்டாள்பா, உனக்கு விளங்காது, உனக்கு இது என்னன்னே தெரியாது, நீ வந்து இந்த இதுலேயே இல்லை, உனக்கு என்ன தெரியும் இதை பற்றி? அது மாதிரி தான் தரீகத்தை ஷேகுமார் நமக்கு லேசாக்கி கொடுத்துருக்குறாங்க. இருக்க இருக்க இப்போ இன்னும் என்ன ஆகுது, லேசாகி வருது. அப்போ தெரியாதவங்க வரலாறை படித்து பார்த்துட்டு இந்த காலத்தில் அவங்க அப்படி கஷ்டப்பட்டாங்க, இப்போ இவங்க சும்மா இப்படியே இவங்க பெரிய ஆள் ஆயிடுவாங்களா, இப்படி இது நடந்துருமா, இப்படி வந்துருமா, இதுதான் தரீகத்தை. தரீகத்துனா என்ன தெரியுமா, அவங்களாம் எப்படி பட்டாங்க, எப்படி கஷ்டப்பட்டாங்க தெரியுமா, ஒரு காட்டுக்கு போனாங்க, குகையில் இருந்தாங்க, சும்மா இவங்க வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இப்படி தரீகத்தில் பெரிய ஆள் ஆயிடுவாங்களா இவங்க அப்படின்னா அது சொல்கிற மாதிரி தான். விவசாயம்னா என்ன தெரியுமா, அப்படியே அன்றைக்கெலாம் வந்து வெயிலில் கிடந்தாங்க, மாடு பெரிய பெரிய மாடு கட்டி கஷ்டப்பட்டாங்க, வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு அப்படியே இவர் விவசாயம் பண்ணுறாரு, இவர் என்ன விவசாயம் பண்ணுறாரு? அப்போ இவருக்கு என்ன விவசாயத்துக்கு இவருக்கும் என்ன கிடையாது, சம்மந்தமே கிடையாது. அதனால் அவரோட பேசிகிட்டு இருக்கிறார். இப்போ சம்மந்தம் உள்ளவங்களுக்கு தான் தெரியும் அதில் என்ன வந்திருக்குது, பல முன்னேற்றங்கள், பல வளர்ச்சிகள் அதில் வந்திருக்கு. இப்போ எப்போவுமே மனுஷங்க என்ன செய்வான், மனிதன் வந்து எதையுமே முயற்சி குறைவாக இருக்கணும், பலன் அதிகமாக இருக்கணும் அப்படின்ற அந்த பாதையில் தான் மனுஷன் போயிட்டே இருப்பான். மனுஷனுடைய இது எல்லா மனிதருடைய விருப்பமும் அதுதானே, இயல்பான விருப்பம் அதுதானே. அப்போ எல்லா துறைகளும் அப்படி தான் என்ன செஞ்சுட்டு இருக்குது, போயிட்டே இருக்குது. அப்படி தான் தரீகத்தும் அப்போ அதில் வந்து என்னாகும், முயற்சிகள் குறைவாகும், பலன்கள் அதிகமாகும். இது ஒன்றும் என்ன கிடையாது, ஆச்சரியப்படுற விஷயம் இல்லை. இது இயற்கையான விஷயம், இயல்பான விஷயம். அது உள்ள வரும். அதில் என்னன்னு சொன்னால் அதில் இருப்பவர்களுக்கு அதில் வந்து சில நேரங்களில் என்ன, நம்ம ஒன்றும் பெருசாக ஒன்றும் கஷ்டப்படலையே, கஷ்டப்படாமலே கிடைக்குது, அதனால் என்ன அது மதிப்பு தெரியாமல் இது சரிதானா, இது உண்மைதானா, அதில் கஷ்டப்பட்டு கிடைச்சா அது மதிப்பு இருக்கும். கஷ்டப்படாமல் கிடைக்கும்போது அதில் என்ன ஆகுது, கொஞ்சம் இது வந்து எல்லாத்தையும் எடுக்கிறவங்களும் லேசாக எடுத்துக்கிறாங்க. மற்றவர்கள் புரியாதவங்க, சம்மந்தம் இல்லாதவர்கள், அவர்கள் நம்மளை விடுவோம், அது நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இருப்பவர்கள் என்ன செய்யணும், இது நமக்கு லேசாக இருப்பதனால் இது லேசான விஷயம் இல்லை, நமக்கு இது சுலபமாக கிடைக்குது, ஈஸியாக விளங்கிருதே, இவ்வளோ தானா, நம்ம இதெல்லாம் விளங்கவே முடியாது அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க, இப்போ என்ன செய்யுது, ஈஸியாக விளங்குது, இவ்வளோ பெரிய விஷயம். அப்போ ஈஸியாக விளங்கிட்டா, இப்போ சில டீச்சருங்க வந்து அவங்களுக்கே புரியாது, அவங்க பாடத்தை வந்து மாணவர்கள்லாம் அப்படி உத்து கவனிப்பாங்க. ஏன்னா அவர் பாடம் நடத்தவே கஷ்டமாக தான் நடத்துவார். அவர் பாடத்தை உத்து கவனிச்சா தான் என்ன செய்யும், விளங்கும். சில பேர் என்ன செய்வாங்க, சிம்பிளாக நடத்துவாங்க. அப்போ அது வேடிக்கை பார்த்துக்கிட்டே அவர் பாடத்தை கவனிச்சா கூட என்ன செஞ்சிடும், விளங்கிரும். அப்போ வந்து என்ன செய்ய டீச்சருங்க சில பேர் என்ன செய்கிறது, நம்ம பாடத்தை வந்து அப்படி உத்து கவனிக்கணும் எல்லாரும் அப்படின்றதுக்காக லேசாக இருந்தால் கூட அதை கஷ்டமாக சொல்லித்தரது இருக்குதா இல்லையா? மார்சாக்கள் அப்படின்னு நம்ம நிறையா பார்த்துருக்குறோம். சின்ன விஷயத்தை கூட அப்படி ஒரு பிரம்மாண்டமாக பயங்கரமாக்கி அப்படி பிள்ளைங்களை வந்து பயமுறுத்துறது. அப்படி தான் பேச்சாளர்களும் ஒன்றும் இல்லாத சின்ன விஷயத்தை அப்படி பயங்கரமாக காட்டி, ஆனால் உண்மையானவர்கள் பெரிய விஷயத்தை கூட லேசாக காட்டுவாங்க.
இப்போ அது மாதிரி நம்முடைய சேகுமார்கள் நமக்கு என்ன செஞ்சு தராங்க, லேசாக்கி தர்றதுனால நாம் வந்து அதை நமக்கு வந்து லேசாக விளங்குதே. கஷ்டமாக விளங்குனா தான் பெரிய கஷ்டமான பாடம் போல், லேசாக விளங்குறதுனால இது லேசான பாடம். இது லேசான பாடம் இல்லை, பயங்கரமான பாடம் தான். ஆனால் சொல்லித்தரவங்க நமக்கு எப்படி சொல்லித்தராங்க, அதை வந்து இலகுவாக சொல்லித்தரதுனால நமக்கு அது சாதாரணமாக தெரியுது. எங்கள் அஜர்த் ஒருத்தவங்க பாடம் நடத்தும்போது சொல்லுவாங்க, பாடம் நடத்தும்போது நல்லா புரியுதா, போனால் மறந்து போயிடும், திரும்ப நீ எடுத்து படித்து பார்த்தோன்னா உனக்கு விளங்காது, அதனால் அசால்ட்டாக இருக்காது. நடத்தும் போது நல்லா கவனி, போய்ட்டும் அதை என்ன செய்யணும், திரும்ப அதை எடுத்து நல்லா படித்து பார்த்து நல்லா மனசில் பதிவு வச்சுக்கோ, நோட்டில் எழுதி வச்சுக்கோ, நல்லா விளங்குதே அப்படின்னு சொல்லிட்டு நீ அசால்ட்டாக நீ போய் இருந்துட்டேன்னா நாளைக்கு பரிச்சை நேரத்துக்கு திறந்து பார்ப்போம், ஒன்றுமே உனக்கு புரியாது. அது சொல்கிற உண்மைதான். அந்த அளவுக்கு என்ன செய்வாங்க, லேசாக அழகாக நடத்தி கொடுத்துருவாங்க. இப்போ அது மாதிரி தான் நம்ம சேகுமார்கள் நமக்கு லேசாக நடத்தி கொடுக்குறாங்க. அது தொடர்ந்து நமக்கு ஒரே பாடங்கள் அதே அது தொடர்ச்சியாக நடக்கிறதுனால நமக்கு அது மாதிரி ரொம்ப அதை எழுதி வைக்கணும், மனப்பாடம் பண்ணணும், பாதுகாக்கணும் ரொம்ப தேவையில்லாத அளவுக்கு தொடர்ச்சியாக அதை கொண்டு வர்றதுனால நமக்கு என்ன செய்யுது, ரொம்ப லேசாக, இன்னும் லேசாகிடுது. இல்லை எக்ஸாம்லாம் கிடையாது, அரையாண்டு பரீட்சை அப்படின்னு எக்ஸாமாக வைக்கிறோம், எக்ஸாம் வச்சா தெரியும், எக்ஸாமும் கிடையாது. அதனால் நமக்கு வந்து என்னது எல்லாம் ஒரு லேசாக தெரியுது. ஆனால் உண்மையில் இது மிகப்பெரிய ஒரு பாடங்கள், மிகவும் சிரமமான, சிக்கலான, நிறைய ஆழமான கருத்துக்கள் நிரம்பிய பாடம் இது. கொஞ்சம் என்னானாலும் கொஞ்சம் லைட்டாக பிசகுனாலும் வேற எங்கேயோ கொண்டு போய் விட்டுருவோம். ரொம்ப நுணுக்கமான பாடங்கள் தான் நமக்கு ரொம்ப லேசான முறையில் நம்முடைய ஷேகுமார்கள்லேருந்து கிடைச்சிது. இந்த பாடங்கள் அது மிக பெரும் போராட்டத்துக்கு பிறகு கிடைக்க வேண்டிய பாடம். ஆனால் எந்த போராட்டமும் இல்லாமல், எந்த சிரமமும் இல்லாமல் நமக்கு லேசாக ரொம்ப இலகுவாக இனிமையாக நமக்கு வந்து அதை வந்து சில பேர் பாடம் நடத்தினா எப்படி நடத்துவாங்க, அப்படியே ஹார்டாக அப்படியே பாடம், இதுதான் பாடம். சில பேர் கதை சொல்லி அதை வந்து வேறு உதாரணங்கள் சொல்லி அப்படி தான் நமக்கு சேகுமார் நடத்தி தராங்க. உதாரணங்கள், கதைகள், வாழ்க்கை தத்துவங்கள், வாழ்க்கையோடு சம்மந்தப்படுத்தி அது சொல்லி தரும்போது நமக்கு வந்து எல்லாம் கரெக்டாக தானே இருக்குது, லேசாக அப்படி இல்லை. அந்த தியரியை மட்டும் இதுதான் தியரி, இதை மனப்பாடம் பண்ணுங்க, இதை சொல்லுங்கள், இதை வந்து இதை தான் ஈமான் கொள்ளணும், இப்படி பாடம் மாதிரி பாடத்தை பாடம் மாதிரி நடத்தினா என்ன ஆயிரும், நமக்கு ரொம்ப கஷ்டமாக ஆயிரும். உண்மையில் அப்படி கஷ்டமான விஷயங்களைத்தான் நமக்கு லேசுபடுத்தி இலகுவாக கொடுக்கப்படும். அதை நாம் நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும். நமக்கு கிடைக்கிறது சாதாரண விஷயம் இல்லை, மிகப்பெரிய சிரமத்திற்கு பிறகு, கடும் முயற்சிக்கு பிறகு கிடைக்கக்கூடிய விஷயந்தான் நமக்கு லேசான முறையில் கிடைச்சிக்கிட்டு இருக்குது. அதை விளங்கி அதை சரியான முறையில் நாம் முதாக்கரா செய்கிறது, திரும்ப திரும்ப அதை மனப்பாடம் செஞ்சுக்கிறது, எழுதி வச்சுக்கிறது, இதை நாம் செய்யணும். இப்போ நம்முடைய நோக்கம் என்ன? இது அல்லாவை பற்றிய, இது ஒட்டுமொத்த இந்த பிரபஞ்சத்தை பற்றிய ஒட்டுமொத்த அறிவியலை தான் நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம். எல்லா விஷயங்களை பற்றிய ரகசியங்கள் இதில் விடுபட்டு போடுறது என்ன இருக்குது, எல்லாம் இதுக்குள்ளே வந்துடும்.
ஒட்டுமொத்த இந்த பிரபஞ்சத்தை பற்றிய எல்லா விஷயங்களும் இதுக்குள்ளே என்ன செய்யுது, வருது. அப்படிப்பட்ட மிகப்பெரிய உலகத்திலேயே இதை விட உயர்ந்த ஒரு கல்வி இல்லை. அப்படி உயர்ந்த கல்வியை தான் நம்ம படிக்கிறோம். அந்த ஒரு விளக்கம் நம்மள்கிட்ட இருக்கணும், ஆர்வம் இருக்கணும். நம்ம படித்த விஷயங்கள் நம்ம வந்து எதுக்கு யூடியூப்பில் போடுறோம், யாரோ யாரோ கேட்கணுன்றதுக்காக இல்லை. நாம் அதை திரும்பவும் தேவைப்படும் போது கேட்கணும். திரும்ப திரும்ப கேட்டு அதை நாம் சரியான முறையில் நம்ம விளங்கியிருக்கிறோமா, அதில் என்ன சந்தேகங்கள் இருந்தால் சந்தேகங்களை கேட்குறது. எப்போ வேணால் கேட்கலாம். எதுவும் என்ன கிடையாது. இதில் சொன்னால் ஏற்றுக்கங்க, மனப்பாடம் பண்ணி பரீட்சை எழுதுருங்க, கேட்டால் சொல்லுங்கள், அந்த இது கிடையாது. விளங்குங்கள். இது உங்கள் மனசுக்கு சரியாக படுகிறதா, சரியாக படலை, உங்கள் மனசுக்கு விளங்கலைன்னா அதை என்ன செய்யுங்க, தெளிவான முறையில் கேட்டுக்குங்க. நீங்கள் எத்தனை தடவை வேணால் கேட்கலாம், எந்த விஷயங்களை வேணால் கேட்கலாம். இந்த விஷயம் கேட்கக்கூடாது, இந்த விஷயத்தை அப்படி நம்பிக்கணும், இந்த விஷயத்தை வேணாம் அப்படிலாம் கிடையாது. எல்லா விஷயமுமே என்ன தான் இங்கே சிந்தனைக்குரியது தான், கேள்விக்குரியது. அப்போ நாம் இதில் நல்ல முறையில் பயன்படுத்தி இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்ன, ஈமானை நாம் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை என்ன, நமக்கு என்ன வேண்டுமோ நமக்கு வேண்டியதை எல்லாம் நாம் நம்பிக்கை. நம்பிக்கைனா நம்பிக்கை வருதான்னு நம்ம பார்க்குறது இல்லை, நாம் தான் நம்பணும். நாம் தான் இப்படித்தான் நடக்கும், இப்படித்தான் ஆகும், என் வாழ்க்கை இப்படித்தான் ஆகணும். ஒவ்வொரு காரியம், ஒரு வியாபாரத்துக்கு போகிறோம், வியாபாரம் இன்றைக்கி இப்படித்தான் சிறப்பாக இருக்கும், திருப்தியாக இருக்கும், நல்லபடியாக போயிட்டு நான் திருப்தியான முறையில் போயிட்டு வருவேன். ஒரு கடைக்கு போகிறோம், ஒரு காய்கறி வாங்க போகிறோம், நமக்கு தேவையான காய்கறி எல்லாம் திருப்தியான முறையில் நல்ல நல்ல காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வருவேன். ஒரு மீன் வாங்க போகிறோம், நல்ல மீன் நான் என்ன செய்வேன், வாங்கிட்டு வருவேன். நமக்கு என்ன இருக்குதா இல்லையா, மீன் வாங்க போகும்போது நல்ல மீனாக கிடைக்கணுமே, நம்ம நினச்ச மீன் இருக்குதா இல்லையா. ஒரு காய்கறி கடைக்கே போனாலும் நல்ல காய்கறியாக, தக்காளி நல்ல தக்காளியாக இருக்கணும், ஓட்ட தக்காளியாக இருக்கக்கூடாது. என்ன வருதா இல்லையா, எந்த எண்ணங்கள் எந்த தேவைகள்லாம் நமக்கு வருதோ அந்த தேவையை நம்ம நம்பிக்கையாக மாற்றணும். அந்த தேவையை அந்த தேவையை அப்படி தேவையாக வைக்கக்கூடாது. நம்பிக்கையாக என்ன நம்பிக்கை, என்ன தேவையோ அது நல்லபடியாக நடக்கும், அது அப்படி தான் நடக்கும், சிறப்பாக நடக்கும். அப்படி நம்பிக்கையாக நாம் மாற்றணும். நாம் வந்து யோசிக்கிறது இல்லை, என்ன நடக்கும் அப்படி யோசிக்கக்கூடாது. என்ன நாம் சாதாரணமாக மனுஷங்க எப்படி இருக்கிறது, கடைக்கு போகிறோம், என்ன மீன் வச்சுருக்கிறான்னு தெரியலையே, எப்படி இருக்குன்னு தெரியலையே, என்னத்தை போய் போன தடவை ஏமாற்றிட்டான், இந்த தடவை என்ன பண்ணுறான்னு தெரியலையே, பழைய மீனை கொடுத்துட்டான், அப்படித்தானே. அப்போ இது என்னது, இது சந்தேகம். போன தடவை தான் ஏமாந்தேன், இந்த தடவை ஏமாறவே கூடாது. அப்படி நம்ம யோசிக்க தேவையில்லை. ஏன்னா நல்ல விதமாக போகிறோம், நல்ல பொருளை வாங்குகிறோம், திருப்தியாக போகிறோம், திருப்தியாக வரோம், சந்தோஷமாக போகிறோம், சந்தோஷமாக வரோம். இப்போ எல்லா காரியங்களும் தூங்குறோம், தூக்கம் வருமா இல்லை, நல்லா நிம்மதியாக தூங்கி காலையில் ராகத்தாக எழுந்திரிக்கிறோம். இப்போ எதுவெல்லாம் நமக்கு தேவை வருதோ, நமக்கு சுருக்கமாக சொன்னால் அவ்வளோதான், நமக்கு தேவை வருதா இல்லையா, யோசனை வருது. யோசனை தேவை வரும்போது நாம் அதை அப்படியே வச்சிடக்கூடாது. அந்த தேவையை அப்படி என்ன நடக்கும் ஏது நடக்கும் இல்லை, என்ன செஞ்சால் என்ன செய்யணும், என்ன வேணுமோ அதை ஈமானாக, இப்படி தான் எனக்கு இது வேணும், இது அல்லாஹ் எனக்கு நடத்தி கொடுப்பான், இப்படி சிறப்பாக என்ன செய்யும், நடக்கும். அப்போ நமக்கு முதல்ல என்ன கிடைக்கும்? ஒரு ஒரு திடமான மனசு, நம்ம மனசு திடமாக இருக்கும், நமக்கு தெம்பு கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். நம்ம செய்யக்கூடிய காரியத்தில் சரியான முறையில் என்ன செய்வோம். இல்லைன்னு சொன்னால் சந்தேகத்தில் போனோம், நமக்கு என்ன ஆகும்? தடுமாற்றங்கள்லாம். அப்போ இதுக்கு ஈமானுக்கு என்னங்க சம்பந்தம், அல்லாஹ்வுக்கு என்னங்க சம்பந்தம்? இது ரொம்ப சுருக்கமாக சொல்லப்படுது. அல்லாஹ்வுக்கு சம்பந்தம் இருக்குதா இல்லையா நமக்கு தெரியும், தாலீம் படித்தவங்களுக்கு தெரியும். அப்போ இது இந்த அளவுக்கு சுருக்கமாக எங்கேயும் என்ன செய்ய முடியாது, கேட்க முடியாது, நம்ம பார்க்க முடியாது. அப்படி நமக்கு ரொம்ப சுருக்கமாக கிடைக்குது. அமல் செய்ய இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா நமக்கு நம்முடைய ஈமானை பலப்படுத்தி தருவானாக, நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா ஈமானால் நிரப்பி தருவானாக, ஈமானை கொண்டு நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக ஆக்குவானாக, செழிப்பாக ஆக்குவானாக. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. وفوض أمري إلى الله إن الله بصير بالعباد. حسبنا الله ونعم الوكيل، نعم المولى ونعم النصير. غفرانك ربنا وإليك المصير. آمين آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.